ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய health tips இல் நம்ம காண உள்ளது பார்த்திங்கன்னா, நம்ம vitiligoவுக்கு, அதாவது தோல் சார்ந்த பாதிப்புக்கு மற்றும் நம்மளுடைய ஆரோக்கியம் நீண்ட ஆயுள் பெறத்துக்கு நம்மளுடைய முன்னோர்கள் முனிவர்கள் பயன்படுத்தின செம்பு அண்ட் பித்தளை பஞ்சலோகத்தை பற்றி நம்ம வந்து ஷார்ட்டாக பார்க்க போகிறோங்க. அதாவது சரும பாதிப்பாளர்கள், அது எந்த தோல் நோயாகட்டும், நாள்பட்ட தோல் நோய்களாகட்டும் அல்லது சாதாரண தோல் நோய்களாகட்டும், இந்த செம்பு பாத்திரத்தில் நைட்டு தண்ணி ஊற்றி வச்சு அதில் ஒரு 8 மணி நேரம் ஊற விட்டு காலையில் நீங்கள் அதை வந்து 1 லிட்டர் அளவுக்கு ஒரு நபர் மினிமம் 1 லிட்டரு செம்பு பாத்திர தண்ணி, அதாவது காப்பர் தண்ணின்னு சொல்லுவாங்க, இதை தினமும் குடிச்சிட்டு வந்தீங்கன்னாவே நம்ம தோலுக்கு சத்து விட்டுங்க. இது ஒரு பாயிண்ட் ஆப், ஓகேங்களா. இதை தவிர்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான்வெஜ் எடுக்கிற நாள் மட்டும் நீங்கள் அவாய்ட் பண்ணிடுங்க. மற்ற நாட்கள்லாம் நீங்கள் தாராளமாக சாப்பிட்டுக்கலாம். பெரியவங்க, குழந்தைங்க, கருவுற்ற பெண்கள் அனைவருமே, அதில் கருவுற்ற பெண்கள் மட்டும் மருத்துவருடைய பரிந்துரை பெற்று நீங்கள் வந்து பயன்படுத்திக்கங்க. அதேமாரி நீண்ட ஆயுள் பெறலாம் முனிவர்கள் ஆட்டம்.